சீமானுக்கு இளைஞர்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கு இருக்குது. நாட்டில் இருக்கிற நண்டு சிண்டுகள்ட்ட எல்லாம் சீமான்னு சொன்னாலே போதும், அதுக்கெல்லாம் அப்படியே உருகுது, உருளுது, பெரளுது, உளுந்து கும்பிடுது. சீமானுக்கு நண்டு சிண்டுகள் மத்தியில் இருக்கிற செல்வாக்கெல்லாம் இப்போதைக்கு யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு கூமுட்ட தம்பிகள்லாம் குரலி வித்தை காட்டிக்கிட்டு திரியிறது எல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது ஓரளவுக்கு உண்மைதான். நண்டு சிண்டுகள் மத்தியில் சீமானுக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது தான். அப்படி நண்டு சிண்டுகள் மத்தியில் தனக்கு இருக்கிற செல்வாக்கை தக்க வச்சுக்கிறதுக்காக அவங்கள நோக்கி நாய் பிஸ்கட்டுகளை வீசுற வேலையை, அதாவது போதை மருந்து கலந்த நாய் பிஸ்கட்டுகளை நண்டு சிண்டுகளை நோக்கி வீசுற வேலையை சீமான் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. அந்த மாதிரி தான் நேத்து நண்டு சிண்டுகளை நோக்கி சில நாய் பிஸ்கட்டுகளை வீசி இருக்கிறாரு, போதை மருந்து கலந்த நாய் பிஸ்கட்டுகளை வீசி இருக்கிறாரு. அது என்னன்னு பார்த்துட்டு வந்திருக்கேன்.
கல்லூரிக்கு போகும்போது கல்லு குடிச்சிட்டு போனவனை பத்தியாடா? நான் தான் ரெண்டு லிட்டருக்கு மேல குடிக்கிற ஒரு ஆளை சொல்றா பாப்போம். ரொம்ப பெரிய மொடா குடியாரனா தான் மூணு லிட்டர் குடிப்பான், அவ்வளவுதான் குடிப்பான். எப்படி சீமான் சொல்ற? பிறந்து வளர்ந்ததே அங்கே இருந்துதான். நான் மட்டும் இல்ல, எங்க அண்ணன் தம்பி எல்லாரும். இந்த எங்க அண்ணன் உட்கார்ந்து இருக்க, இப்ப எங்க அண்ணன் இருக்கா? எங்கடா ரவிண்ணே எங்க இருக்கிறது? உலகத்துல காலேஜ் கல்லூரி வாசல்ல கல்லுக்கடை வச்சு பாத்திருக்கீங்களா? நாங்க நானும் எங்க அண்ணன் படிச்ச கல்லூரியில தான் போவோம். வகுப்புக்கு ஒரு பதிவேட்டை கொடுப்போம். ரெண்டு பேர் வருவோம், நாலஞ்சு பேர் பத்து பேர் நண்பர்கள். கல்லை குடிப்போம், நேரா பரம் குடி போவோம், புரோட்டா திம்பம், படம் பார்ப்போம், திருப்பி வருவோம். மாலையில கபடி விளையாட போவோம். ஊருக்கு ஊர் விளையாட போறது. மச்சான் நான் விளையாண்டு கொடுப்போம். என்னடா மச்சான் வேணும்? ஒன்னும் இல்ல மச்சான், கல்லு புரோட்டா படம் டிக்கெட்டு பத்து ரூபா தான். அப்ப விளையாண்டு கொடுத்து ஜெயிச்சுட்டு பரிசை வாங்கிட்டு படத்துக்கு போவோம். இதே தான் வேலை.
இதுக்கு தான் குழந்தைகளை கிணற்று பக்கம் விடாதீர்கள், பெரியவர்களும் சீமான்கிற அந்த பாலுங்கணத்து பக்கம் போகவே போகாதீங்க அப்படின்னு நாம திரும்ப திரும்ப சொல்றத இப்ப எங்க வந்து நிக்குது பாத்தீங்களா? நானும் எங்க அண்ணனும் ஒன்னா உக்காந்து தான் கல்லு குடிப்பான். கிட்டத்தட்ட நாங்க குடும்பமா ஒன்னா உக்காந்து தான் கல்லு குடிப்போம். கல்லு கடைங்கிறது எங்க காலேஜுக்கு எதிர்த்தாப்புலயே இருந்தது. கல்லை குடிச்சிட்டு தான் நான் காலேஜுக்கே போவேன் அப்படின்னு அண்ணன் ஓப்பனா மேடையை போட்டு பெணாத்துற அளவுக்கு இப்ப நிலைமை வந்திருக்குது. இதனாலதான் சொல்றது, சீமான் ஒரு பாலுங்கிணறு, தப்பி தவறி கூட அது எப்படி இருக்கும்னு பார்க்கறதுக்காக கூட நீங்க அந்த பக்கம் எட்டி பாத்துறாதீங்க, குடி கெட்டு போயிருங்கிறத நாம திரும்ப திரும்ப சொல்றது அதுக்காக தான். இப்போ ஒன்றும் கெட்டு போயிடல. உங்க வீட்டில் உங்க மகனோ மகளோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட மகனோ மகளோ அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ மாமன் மகளோ அத்தை மகனோ யாரா வேணா இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது படிக்கிற வயசுல இருக்கிற யாராவது சீமான் வீடியோவை பார்க்கறதையோ சீமான் பேச்சை கேட்கறதையோ நீங்க பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான். அவங்ககிட்ட மென்மையா எடுத்து சொல்லுங்க, இந்த பாருமா, இந்த பாருப்பா, மது பழக்கம் புகைப்பிடிக்கிற பழக்கம் இது மட்டும் மனநலனுக்கும் உடல் நலனுக்கும் தீங்கான விஷயம் கிடையாது. அது மட்டும் நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடான விஷயம் கிடையாது.
சீமான் பேச்சை கேட்கறதும் அதே மாதிரி தான், சீமான் வீடியோக்களை பார்க்கறதும் அதே மாதிரி தான். மது எந்த அளவுக்கு உன்னோட உயிருக்கும் உடலுக்கும் தீங்கானதோ அதே அளவுக்கு அதுக்கு சற்றும் குறைவில்லாத தீங்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் சீமான் பேச்சை கேட்கறதுங்கிறதான். நீ வாழ்க்கையில தொடவே கூடாத, அறவே கிட்ட நெருங்கவே விட விடக்கூடாத மூணு விஷயங்கள் இருக்குது. ஒன்று மது, இரண்டாவது புகை, மூணாவது சீமான். இந்த மூணையும் எந்த காலத்திலையும் உன் பக்கத்துல விடாம நீ பார்த்துக்கிட்டீங்கன்னா நீ வாழ்க்கையில முன்னேறிடலாம் அப்படின்னு மென்மையா, ரொம்ப மென்மையா, அன்பா, ரொம்ப அன்பா எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு சீமான்கிற அந்த பாலுங்கணத்துல போய் விழாம காப்பாற்ற முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறமும் அவங்க திருந்தலைன்னு வைங்க, அவ்வளவுதான். யோசிக்கவே யோசிக்காதீங்க, சப்புன்னு இழுத்துருங்க. சப்புன்னு நீங்க இழுக்கிற இழுங்கிறத சாதாரண இழுவையா இருக்கக்கூடாது. இங்க நீங்க இழுக்கிற இழு அங்க அவங்க அண்ணன் சீமானுக்கு கேட்கணும், அந்த மாதிரி இருக்கணும். நீங்க இழுக்கிற இழுங்கிறத வலுவான அப்பா இருக்கணும். அந்த மாதிரி அப்புறீங்க. நாம பெத்த பிள்ளையவே எப்படி அடிக்கிறது, நாம பால் ஊட்டி சோறு ஊட்டி வளர்த்தோமே, நம்ம பையனையே எப்படி அடிக்கிறது, நம்ம பிள்ளையவே எப்படி அடிக்கிறது அப்படின்லாம் யோசிச்சிங்கன்னா அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. விஷயம் கை மீறி போனதுக்கப்புறம் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. நாளைக்கு அவங்க கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் காலேஜ் கீலேஜ் போகிற ஸ்டேஜ் வரும்போதெல்லாம் அவங்க வேற மாதிரி மாறி நிற்பாங்க. கல்லை குடிச்சிட்டு தான் காலேஜுக்கு போகிறோம்பாங்க. அதெல்லாம் எங்கள் அண்ணனே கல்லை குடிச்சிட்டு தான் காலேஜுக்கு போவாராம், புரோட்டா தின்னுட்டு படம் பார்த்துட்டு கபடி கட்டிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுவாராம், எங்கள் அண்ணன் பெரிய ஆளாவலையா, அவர் நாளைக்கு ஆட்டு பண்ண போடுவார், அதில் சாணி எல்லையே நாங்கள்லாம் பொழைச்சிக்குவோம் அப்படின்லாம் கேனத்தனமாக கிறுக்குத்தனமாக பேசுவாங்க. அப்போ உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால கூச்சமே போடாதீங்க, இப்போ இழுத்துருங்க, வலுவா இழுத்துருங்க. இதை நான் ஒன்றும் சும்மா சொல்லலை. முன்னாள் நாம் தமிழர் தம்பி ஒருத்தரே இதை பற்றி பேசியிருக்கிறாரு. ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி செந்தில் குமரனா என்னவோ அவர் பேரு, முன்னாள் சிவகங்கை நாம் தமிழர் கட்சியோட மாவட்ட செயலாளர், பதிமூணு வருஷம் நாம் தமிழர் கட்சியில மாவட்ட செயலாளராக இருந்துட்டு அந்த அமெரிக்க அதிபர் பதவியை உதறிட்டு வந்து அவர் கொடுத்த பேட்டியில இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதாவது சீமான் அரசியலுக்கு பின்னாடி இருக்கிற ஆபத்தே என்னன்னா, அவரு இளைஞர்களை வாழ தகுதியற்றவர்களாக மாத்திக்கிட்டு இருக்கிறாரு. சீமானோட பேச்சை கேட்க ஆரம்பிக்கிற ஒருத்தன், ஒரு இளைஞன் இந்த ஊர்ல வாழ்றதுக்கு உண்டான தகுதியவை மெல்ல இழக்கிறான். அவனுக்கு பிராக்டிக்கல் லைஃப்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது, யதார்த்த வாழ்க்கைனா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. கஷ்டம் நஷ்டம் இன்ப துன்பம் எல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கை. பிரச்சனை இல்லாத வாழ்க்கைன்னு ஒன்னே கிடையாது. நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே மனித வாழ்க்கைங்கிறது இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் இதுக்கு இடையில தான் உழண்டுட்டு கிடக்குது அப்படிங்கிற இந்த யதார்த்தமே அவனுக்கு புரிய மாட்டேங்குது. அவனுக்கு ஏதோ கற்பனை உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறானுங்க. அவனுங்களா சில இதை இமேஜின் பண்ணிக்கிறானுங்க, இங்க எதுவுமே சரியில்லை, எல்லாத்தையும் மாத்தணும்னா எங்க அண்ணன் வரணும், எங்க அண்ணன் வந்தாருன்னா இங்க எந்த பிரச்சனையுமே இருக்காத அப்படின்னு நம்பிக்கிட்டு இந்த உலகத்தோட போராடுற தன்மையவே அவனுங்க இழந்துடுறானுங்க.
ஆல்மோஸ்ட் இந்த உலகத்துல வாழ்ற தன்மையே அவனுங்க இழந்துடுறானுங்க அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருந்தாரு. அதனாலதான் நாம திரும்ப திரும்ப சொல்றத, குழந்தைகளை கிணற்று பக்கம் விடாதீர்கள், நீங்களும் சீமான்கிற அந்த பாலுங்கிணத்து பக்கம் போகவே போகாதீங்கன்னு. இதை கூமிட்ட தம்பிகள்ட்ட இதே தான் நான் கேட்குறேன். ஏன்டா தற்குறிகளா, உங்க நொன்னை என்னைக்காவது பிராக்டிக்கலா பேசியிருக்கிறாரா, யதார்த்தத்தை பேசியிருக்கிறாரா? நாம ஆயிரம் ஆயிரம் வருஷமா கல்வி மறுக்கப்பட்ட ஒரு இனக்கூட்டத்தை சேர்ந்தவங்க. நம்ம அப்பா தாத்தா முப்பாட்டங்க யாருக்குமே படிக்கிற வாய்ப்பு கிடைக்கல. அந்த அற்புதமான வாய்ப்பு இப்போ நமக்கு தான் கிடைச்சிருக்குது. அறிவாயுதத்தின் மூலமா இந்த உலகத்தையே ஜெயிக்கிற வாய்ப்பு நமக்கு இப்போதான் கிடைச்சிருக்குது. அந்த கிரெடிட்டை நீங்க காமராஜருக்கு கூட கொடுங்க, திராவிட கட்சிகளுக்கு கூட கொடுக்க வேணாம். நம்ம நம்ம முப்பாட்டம் காமராஜரை நமக்காக தான், நாம படிச்சு முன்னேறணுங்கிறதுக்காக தான் இத்தனை ஸ்கூலு காலேஜ் யூனிவர்சிட்டி எல்லாம் கட்டி வச்சுட்டு போயிருக்கிறாரு. ஸோ படிப்போட முக்கியத்துவத்தை உணர்ந்து நாம் அத்தனை பேரும் ரொம்ப தெளிவாக படிக்கணும். இந்த வயசுல படிக்கிற வயசுல நம்ம கவனத்தை சிதறடிக்கிறதுக்கு ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயம் சொல்லுவான். அதுல எல்லாம் உங்க கவனத்தை கவனத்தை சிதற விடக்கூடாது. நீங்க படிச்சு முன்னேறணும். ஏன்னா ஆயிரம் ஆயிரம் வருஷம் கழிச்சு நமக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்பு இதை தவற விட்டுறக்கூடாது அப்படின்னு என்னைக்காவது சும்மா சம்பிரதாயத்துக்காவது, வெறும் வாய் சம்பிரதாயத்துக்காவது, வெறும் அரசியலுக்காகவாவது சீமான் என்னைக்காச்சும் பேசியிருக்கிறாரா? கிடையாது. தப்பி தவறி கூட அவர் வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வரவே வராது. ஏன்னா அவர் இந்த பூமிக்கு வந்திருக்கிறதோட நோக்கமே வேற, அவரை அனுப்புனவங்களோட நோக்கமும் டோட்டலாக வேற. எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சமா அவர் கல்வி ரொம்ப முக்கியம்னு சொன்னது ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான். அதாவது போன பொங்கலை குடும்பத்தோட குதூகலமா அண்ணன் கொண்டாடினார்ல, அதை அப்படியே வீடியோவை எடுத்து கலாட்டா வாய்ஸ் யூடியூப் சேனல்ல போட்டிருந்தாங்கல்ல, அதுல மட்டும்தான் என் மகனுக்கு இப்போதைக்கு வேற எதுலேயும் கவனம் போகாது, அவருக்கு இப்போதைக்கு பாடம் படிக்கிறது மட்டும்தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு தன் மகனுக்கு மட்டும்தான் படிப்பு ரொம்ப முக்கியங்கிறத சொன்னாரே தவிர அதை தாண்டியெல்லாம் வேற எங்கேயும் அதை பத்தி பேசுன மாதிரிலாம் எனக்கு தெரியல, பேசியிருக்கவும் வாய்ப்பே கிடையாது. அவ்வளவுதான். மற்றபடி இந்த கல்லையும் சாராயத்தையும் புனிதப்படுத்துறதுக்காக, அதை ஒரு ரொமான்டிக்கான விஷயமா நம்ம மக்களையெல்லாம் நம்ப வைக்கிறதுக்காக சீமான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆல்மோஸ்ட் அத்தனை விஷயங்களையும் இழுத்துட்டாரு. ஆல்மோஸ்ட் அத்தனை பேர்த்தையும் அதுக்கு துணையா இழுத்துட்டாரு. திருவள்ளுவரையே பிடிச்சி ஒரு காட்டு காட்டி விட்டாரு. ஏன்னா கல்லுண்ணாமைன்னு அவர் பேசியிருக்கிறாருல, கல்லுக்கு எதிராக பேசியிருக்கிறாருல, அதனால திருவள்ளுவரே அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு பைத்தியக்கார பையன், அவனுக்கு என்ன தெரியுங்கிற ரேஞ்சுக்கு ஆயிட்டாரு. மற்றபடி அவரோட அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அம்மா அப்பா முப்பாட்டன் முருகன் சாதி சனா அத்தனையும் இழுத்துட்டாப்புல கல்லை புனிதப்படுத்துறதுக்காக. அதெல்லாம் எங்கள் சாமிக்கே நாங்கள் சாராயம் தான் படைப்போம், நாங்கள் குடும்பமாக சாராயம் காய்ச்சி தான் குடிப்போம், கல்லெல்லாம் நாங்கள் ஒன்றா உட்காந்து தான் குடிப்போம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் கூச்சப்படாமல் பப்ளிக்காக பல தடவை பேசியிருக்கிறாப்புல. எல்லாமே இந்த இளவெடுத்த கல்லை புனிதப்படுத்துறதுக்காக தான். நாமளும் இதுக்கு எதிராலாம் நிறைய பேசிட்டோம். கல்லுங்கிறதும் ஒரு போதை பொருள் தான், பிராந்தி விஸ்கி பீர் மாதிரி தான் அதுவும் ஒரு போதை பொருள் தான். கல் போதை கம்மியாக வருங்கிறதுக்காகவெல்லாம் அது புனித தீர்த்தம் ஆயிராத, பனைமரத்திலிருந்து வருங்கிறதுக்காகவெல்லாம் அது பாலாயிராத.
அதுவும் விஷம்தான். இதை குடிச்சா என்ன பிரச்சனை வருமோ அதை குடித்தாலும் அதே பிரச்சனை தான் வரும். ரெண்டு மூணு லிட்டர் கல்லை தினமும் ஒருத்தன் குடிக்கிறான்னா நாலே நாளில் அந்த போதை அவனுக்கு பத்தாம போயிடும். அவன் அடுத்த கட்ட போதையை நோக்கி போவான். பீரு பிராந்தி விஸ்கியால எல்லாம் எப்படி குடும்பம் கெடுமோ அந்த மாதிரி தான் கல்லை குடித்தாலும் குடும்பம் கெட்டு போயிடும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நாம் ஏற்கனவே நிறைய தடவை பேசியிருக்கிறோம். ஆனாலும் அண்ணன் அடங்காமல் இந்த பீத்த கதையை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச இந்த கல்லையும் சாராயத்தையும் புனிதப்படுத்துறதுக்காக அண்ணன் துணைக்கு இழுக்காத ஒரே ஒரு ஆள்னா அது Prabhakaran மட்டும்தான். எங்க அண்ணன் Prabhakaran தான் கல் எப்படி குடிக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுத்ததே, சொம்ப வாயில எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுத்ததே எனக்கு எங்க அண்ணன் Prabhakaran தான் அப்படின்னு தான் இன்னும் சீமான் சொல்லலை. அநேகமா அதையும் கூடிய சீக்கிரம் சொல்லுவார்னு தான் நினைக்கிறேன். ஆனா இதுல சில சிக்கல்கள் இருக்குது. உண்மையான விடுதலை புலிகளும் உண்மையான விடுதலை புலி ஆதரவாளர்களும் இன்னும் நிறைய பேர் உயிரோட தான் இருக்கிறாங்க. இந்த மேட்ரு அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அண்ணன் இந்த விஷயத்தில் அவ்வளவா ரிஸ்க் எடுக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். இந்த சாராயத்தை புனிதப்படுத்துறதுக்காக Prabhakaran ஐயும் துணைக்கு இழுக்கிற விஷயத்தையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அண்ணன் செய்ய மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பேசுறதுக்கு வாய் ரொம்ப முக்கியம், அதை விட உசுறு ரொம்ப முக்கியம்ல. அதெல்லாம் ஆமக்கறி சாப்பிட்றதுக்கு முன்னாடி நானே எங்கள் அண்ணன் Prabhakaran உம் ஆளுக்கு ரெண்டு சொம்பு கல்லை உள்ள இறக்கிட்டு தான் சாப்பிடுவான். ஆமையோட ஓடு எது மேடு எதுன்னு தெரியாத அளவுக்கு மிதமான போதையில தான் நாங்கள் ஆமை கறியிலேயே கை வைப்போம் அப்படின்லாம் சீமான் கூச்சப்படாமல் பேசுவார் தான். ஆனால் என்ன பண்ணுறது, உண்மையான விடுதலை புலி போராளிகள்லாம் இன்னும் சில பேர் உயிரோட இருக்கிறாங்க. அண்ணனோட அடுத்த நாளுக்கு உத்தரவாதம் இல்லாமல் போயிருங்கிற உண்மை நம்ம எல்லாத்த விட சீமானுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இந்த சாராயம் கல் விஷயத்துல Prabhakaran ஐ மட்டும் இன்னும் துணைக்கு கூப்பிடாம இருக்கிறாப்புல. அதே மாதிரி Prabhakaran சாராயம் கல்லுக்கு எதிராலாம் நிறைய பேசியிருக்கிறாரு, அதெல்லாம் தொடவே கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு ஆதாரத்தோட யாராவது பேசுனீங்கன்னா அவ்வளோதான், Prabhakaran உக்கும் திருவள்ளுவர் நிலைமை தான். அவன் கிடக்கிறான் பைத்தியக்கார போயா, அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு தான் முடிப்பாரு. அதனால என்ன சொல்லியும் திருந்தாத கூமுட்ட தம்பிகள்லாம் எக்கேடே கெட்டு போறானுங்க. நமக்கு என்ன வந்தது? நீங்க உங்க புள்ள குட்டிகளையெல்லாம் சீமான்கிற அந்த பாலுங்கணத்து பக்கம் போகாம பார்த்துங்க, அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.